பிரித்தானியா செல்ல முற்பட்ட ஈழத்தமிழ் யுவதி ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி பிரித்தானியாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை பெண்ணொருவர் கட்டுநாயக்கவில் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டார் ஏர்வேஸ் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான கே ஆர் அறுநூற்று ஐம்பத்தைந்து விமானம் மூலம் பயணிப்பதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றுள்ளார். திருகோணமலையில் வசிக்கும் இருபத்தி நான்கு வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலைய குடிவரவு அதிகாரிகளின் தகவலுக்கு அமைய இந்த விமானத்துக்கு அவருக்கு உதவிய தரகர் ஒருவரும் அங்கு கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியினைச் சேர்ந்த அறுபது வயதான நபரே இவ்வாறு சிக்கியுள்ளார். சந்தேக நபர் அனைத்து அனுமதி நடைமுறைகளையும் முடித்துவிட்டு குடிவரவு சேவை கவுண்டருக்கு வந்து கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளார். அங்கு கடவுச்சீட்டில் இருந்த புகைப்படம் அவருடையது அல்ல என்பதை கண்டறிந்ததால் அவர் தலைமை குடிவரவு அதிகாரியிடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட தொழில்நுட்ப சோதனையில் மற்றுமொரு பெண்ணின் கடவுச்சீட்டில் இந்த பெண்ணின் தகவல்கள் பதிவு செய்து போலியான முறையில் கடவுச்சீட்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த இருவரும் கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.